ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்கழி பதினாலு, திருவெம்பாவை பாசுரம் பதினாலு. காதார் குழையாட பைம்பூண் கழனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள்பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்ப்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: ஆள்கள் ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்தால் ஏற்பட்ட வாசனை சுருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமாடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பேரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருந்தாங் விருத்தாந்தங்களை எல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மலையின் மகிமையை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத இந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவாய் விளங்கியிருக்கும் அந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள். விளக்கம்: குளிக்கும் போது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நமச்சிவாய, சிவாய நம என்ற நாமங்களை நாவில் சொல்ல வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பதே இப்பாடலின் உட்கருத்து ஆகும். இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.